6 தொகுதிகளில் 1 லட்சம் வாக்குகள், சீமானை மகிழ்வாக்கிய வேட்பாளர்கள்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். கொஞ்சம் கூட யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய சம்பவத்தை நாம் தமிழர் வேட்பாளர்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்வான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் திமுக அதிமுக என்ற அந்த திராவிட கட்சிகளில் இப்போ பலத்தில் இருக்கிறதால திமுக கிட்ட நெருங்க முடிஞ்சது. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு வந்திருந்தாங்க. பாஜகங்கிற கட்சியை கடந்து பல இடங்கள்ல முன்னாடி நாம் தமிழர் கட்சி நின்றுச்சு. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அனைத்து ஊடகங்களும் நாம் தமிழர் கட்சி பேரை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ நாம் தமிழர் கட்சியில் அந்த 6 தொகுதி வேட்பாளர்கள் யாரு, அவர்கள் வாங்கிய வாக்குகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிவகங்கை வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா எழிலரசி அவங்க வந்து 1,02,315 வாக்குகள், கிட்டத்தட்ட அவங்களுடைய அந்த தொகுதியில 15% வாக்கு அவங்க தான் பெற்றிருக்காங்க. நாகப்பட்டினத்துல கார்த்திகா அக்கா, நிச்சயமா எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க 1,05,089 வாக்குகளை பெற்றிருக்காங்க. அவர்களுடைய தொகுதியில அவங்க 13.88% வாக்குகளை அவங்க இதுவரைக்கும் வாங்கியிருக்காங்க. அடுத்து தூத்துக்குடி வேட்பாளரான ரவீனா ரூத் ஜேன் அவர்கள் 1,05,814 வாக்குகள், அவர்களுடைய தொகுதியில 12.62%. அந்த தூத்துக்குடி தொகுதி நிச்சயமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கனிமொழி அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு வைத்துக்கிட்டா கூட 1,05,814 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாக்குகள் அங்கே இருந்திருக்குன்னு பாருங்களேன். அதுதான் ஒரு மிகப்பெரிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தென்காசி வேட்பாளர் இசைமதிவாணன் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அண்ணன் வந்து 1,09,050 வாக்குகளை பெற்றிருக்காரு. அதன் பிறகு மயிலாடுதுறை காளியம்மாள் அக்கா அவர்கள் 1,25,601 வாக்குகளை அவங்க பெற்றிருக்காங்க. அதன் பிறகு தஞ்சாவூர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் 1,14,022 வாக்குகளை பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில அதிகபட்ச வாக்குகளை பெற்றதாக காளியம்மாள் அவர்களுடைய வாக்கு தான் தற்போது வரைக்கும் இருந்திருக்கிறது. இனி வரும் நேரங்களில் என்ன வாக்கு முடிவு வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து அஃபீஷியலாக அதிகாரப்பூர்வமாக நம்ம வந்த பிறகு நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த 6 பேரை மட்டும் நம்ம இப்போ பதிவு பண்ணுறதுக்கான காரணம் 1 லட்சத்தையும் தாண்டி வாக்காளர் ஒரே ஒரு வேட்பாளரால் பெற முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம்.